Salem மாவட்டம் ஓமலூர் தொகுதியில் கடந்த இருபத்தஞ்சி நாலு வெள்ளிக்கிழமை அன்று கஞ்சநாயம்பட்டி என்ற ஊராட்சியில் திரௌபதி அம்மன் திருவிழாவில் வெடி வெடித்து, நாட்டு வெடி வெடித்து நான்கு பேர் உடல் சிதறி உயிரிழந்திருக்கிறார்கள். இரண்டு பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இதுக்கு தமிழ்நாடு அரசு மூன்று லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கியிருக்குது. இந்த நிவாரணம் பத்து லட்சம் ரூபாயை வழங்கணுங்கிறது கோரிக்கை. நான் சேலம் மேற்கு மாவட்டத்தினுடைய பாமகனுடைய செயலாளர், மேட்டூர் தொகுதிக்கும் ஓமலூருக்கும். என்னோட கோரிக்கை உங்கள் வாயிலாக முதலமைச்சருக்கும் அரசுக்கும் என்ன சொல்கிறேன்னா, ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு கிராமத்தில் பண்டிகையில் ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு கட்டுப்பாடு விதிச்சிருக்கிறார்கள். உயர்நீதிமன்றத்தில் காவல்துறையில் அனுமதி பெற வேண்டும் என்று சட்டம் விதித்திருக்கிறார்கள். ஆடல் பாடல்களுக்கு உயிர் சம்பந்தமான இந்த பிரச்சனையில் எந்த கட்டுப்பாடும் இல்லை. திருவிழாவில் வெடிக்கிறாங்க, காயம் ஏற்படுது, உயிரிழப்பு ஏற்படுகிறது. அதில் என்னோட கோரிக்கை தமிழ்நாடு அரசையும் சம்பந்தப்பட்ட அதிகாரியை கேட்டுக்கொள்வதெல்லாம், அந்த திருவிழாக்களில் மற்றது நம்மளுடைய பிறந்த நாள் தீபாவளியில் வெடிக்கிற பட்டாசுக்கு திருவிழாவில் வெடிக்கிறவங்களுக்கு லைசன்ஸ் கொடுக்கணும். இப்போ எலக்ட்ரிக்கல் வேலை செய்கிறாங்க, பயிற்சி பெற்று அவர்கள் அதை வெடிக்க வேண்டும் என்று அரசு கட்டுப்பாடு விதிக்கணும். பட்டாசு விலைக்கு வாங்குறாங்க, பத்தாயிரம் ஐம்பதாயிரத்தில் யாரோ ஒருத்தர் அனுபவ முன் அனுபவமே இல்லாதவர்கள் வெடிக்கிறாங்க. வெடித்து வெடிக்க தெரியாமல் வெடித்து பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் பாதிக்கப்பட்டு தீக்காயம் ஏற்பட்டு பல உயிர்கள் இருக்க நேர்கிறது. அதனால் தமிழ்நாடு அரசும் அந்தந்த மாவட்ட நிர்வாகமும் பட்டாசு வெடிக்கிறவர்கள் வெடி விற்பவர்களுக்கு லைசன்ஸு வழங்கி கட்டுப்பாடு விதித்து அந்த பட்டாசு வெடிக்கணும் அப்படிங்கிறத நோக்கம். ரெண்டாவது, ஒரு பத்தாயிரம் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பட்டாசு வெடிக்கிறாங்க, வெறும் புகை மண்டலமாக இருக்குது. சின்ன சின்ன குழந்தைங்க நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு அந்த புகை மூலியமாக நோய் படுது. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு வாரம் கழித்து போய் ஹாஸ்பிட்டலில் பண்ணி அவங்க இருபதாயிரம் முப்பதாயிரம் செலவு பண்ணி அந்த நோயை குணம் பண்ணிடுறாங்க. அரசு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. ஆக சாதாரண ஆடல் பாடலுக்கு விதிக்கப்படுற கட்டுப்பாடு உயிர் சம்பந்தமான பிரச்சனை, அந்த வெடி கட்டுப்பாடு இல்லாத அவல நிலையில் இந்த நாட்டு மக்கள் இருக்கின்றார்கள். குறிப்பாக நாலு பேர் உடல் சிதறி இறந்திருக்கிறார்கள். அவர் குடும்பத்திற்கு நாங்கள்லாம் ஆறுதல் சொல்லியிருக்கிறோம். எங்களோட மருத்துவர் ஐயா சார்பிலும் அண்ணன் அன்புமணி சார்பிலும் பாமக சார்பிலும் ஆறுதல் சொல்வதோடு கூடுதல் பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கணும். இந்த பட்டாசு வெடிப்பதற்கு அரசு என்ன நடவடிக்கை, என்ன அந்த கட்டுப்பாடு விதிக்கிறதுன்னு சொல்லி இப்போ இந்த கூட்டத்தொடரில் நாளைக்கே இன்னைக்கோ சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சொல்லணுங்கிறது என்னோட அன்பான வேண்டுகோள். ரெண்டாவது,
சார், இந்த மால்கோவும் ஸ்டெர்லைட் ஊழியர்களும் வந்து இப்போ வேலை இல்லாமல் இருக்காங்க. அவங்கள பற்றி உங்களுக்கு கோரிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த கோரிக்கை நீங்கள் சட்டசபையில் ஏதாவது கேட்டிருக்கீங்களா?
இப்போ என்னோட தொகுதியில் பெரிய company Madras aluminium Malco company Sterlite company வந்து இருபது வருஷமாக ஆறாயிரம் பேர் வேலை செஞ்சாங்க. அந்த கம்பெனி சிக்கின்னு மூடி இருக்காங்க. அந்த தொழிலாளர்கள் அந்த கம்பெனி திறக்கணும் அப்படின்னு சொல்லி துறை அமைச்சர்கிட்டையும் தொழிலாளர் துறை அமைச்சர்கிட்டையும் நீங்கள் கேள்வி வைங்கன்னு சொன்னோம். நாங்கள் கொடுத்துருக்கிறோம். முதலமைச்சர் அவர்கள் வெளிநாட்டிலிருந்து முதலீட்டை ஈர்க்க முயற்சி எடுத்தார்கள். நம்ம எங்களுடைய சேலம் மாவட்டத்தில் பல சிக்கு யூனிட்டுகள் மூடி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் பேர் வேலை செஞ்சுருக்காங்க. அந்த கம்பெனி கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி ரூபா மதிப்பீடு. அந்த திறந்து என்னோட தொகுதியில் ஆறாயிரம் பேர்த்துக்கு வேலை கொடுக்கறதுக்கு முதலமைச்சர் அவர்களும் துறையினுடைய அமைச்சர் தொழில் அமைச்சர்களும் அந்த ஏற்பாடு செய்யணும். அதை சார்ந்து தான் தூத்துக்குடி கம்பெனி மூடி இருக்கு. இதை கட்டுப்பாடு கன்சென்ட் ஆர்டர், மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கன்சென்ட் ஆர்டரோட அந்த கம்பெனியை திறப்பதற்கு ஏற்பாடு பண்ணணும். அதே மாதிரி கெம்ப்ளாஸ் பிளான்ட் ஒன் அந்த கம்பெனியும் மூடி இருக்கு. அந்த கம்பெனியும் திறக்கணுங்கிறது என்னோட வேண்டுகோள். ஏன்னா தொழிலாளர் பாதிச்சிருக்காங்க, தொகுதியில் தொழிலாளர்களுக்கு வேலை இல்லாமல் இருக்குது. ரெண்டாவது, எங்களுடைய மருத்துவ ஐயா அவர்கள் அண்ணன் அன்புமணி அவர்கள் இந்த நாட்டினுடைய பின்தங்கி வைப்பில் இருக்க வன்னியர் சமுதாய மக்கள் முன்னேற்றத்திற்கு வேலை வாய்ப்பு, கல்வி, பொருளாதாரத்தில் பின்னோக்கி இருக்கிறார்கள். ஏறக்குறைய மூணு கோடி மக்கள், எட்டு கோடி மக்கள்ல வன்னியர்கள் மூணு கோடி மக்கள் வாழ்றார்கள். அவங்க பின்னோக்கி இருக்கிறார்கள். எங்களோட மருத்துவர் ஐயா அவர்கள் தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறாங்க. சென்ற ஆட்சியில் அறிவிக்கப்பட்டாங்க, அவங்க ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது, புதிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்பட்டது. இந்த நிமிஷம் வரைக்கும் ஐயா வந்து பார்த்தாரு, நாங்கள் வந்து பார்த்தோம். பத்து புள்ளி அஞ்சு அது கொடுக்கறதுக்கு எந்த முகாந்திரமும் அரசு கிட்ட திட்டம் இல்லை. ஆகவே வன்னியர்கள் மிகப்பெரிய கோபத்திலும் வருத்தத்திலும் இருக்கிறார்கள். எங்கள் மருத்துவர் ஐயாவுடைய கோரிக்கையை நிறைவேற்றால்தான் இந்த மூணு கோடி மக்கள் இந்த கல்வியிலும் வேலைவாய்ப்பு முன்னேற்றம் அடைவார்கள். ஆகவே இன்னும் ஓராண்டு காலம்தான் இருக்குது. நீங்கள் இந்த சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்கு என்ன சொல்ல போறீர்கள்? என்ன காரணத்துக்காக சாதிவாரி கணக்கு எடுக்கலை? அந்த பத்து புள்ளி அஞ்சு ஏற்கனவே பழைய ஆட்சியில் எடப்பாடியார் கொடுத்ததையும் நீங்கள் நடைமுறை கொண்டு வரல.
முதலமைச்சர் அவர்கள் மற்ற அமைச்சர்கள்லாம் வன்னியனுடைய வாழ்க்கை உயர வேண்டுமா வேண்டாமா? வன்னியர் சார்பில் கேட்குறோம். ஐயானுடைய கேள்வி, அண்ணன் அன்புமணியினுடைய கேள்வி. இதுக்கு இந்த அரசாங்கமோ இதை துறை அமைச்சர்கள் என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு தெரியல. நான் ஏற்கனவே சட்டமன்றத்தில் பேசினேன். அவர்களுக்கு இந்த பத்து புள்ளி அஞ்சு வளங்களை கேட்க வேண்டிய இடத்தில் கேட்க வேண்டிய நேரத்தில் கேட்கலாம். அந்த வன்னியர் சமுதாயத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட வன் சட்டமன்ற உறுப்பினர்கள் பாவம் செஞ்ச வன்னி சட்டமன்ற உறுப்பினர் ஆயிரம்னு சொல்லி மானிய கோரிக்கையில் பேசினேன். ஆக எல்லாரும் நினைக்கிறாங்க வன்னியருக்கு மட்டும் இல்லை எல்லா சமுதாயத்திற்கும். பாருங்க, இப்போ கொளத்தூர்ல கொண்டாரெட்டின்னு சமுதாயம் இருக்குது. அவங்களுக்கு எஸ்டி பட்டியலில் சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு சொல்லி போராடணும். அதை கொடுத்துருக்காங்க. அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கி ஓய்வு பெற்றவங்களுக்கு விசாரணை அடிப்படையில் அவங்க தொந்தரவு பண்ணுறாங்க. மறுபடியும் ஒரு ஒன்பது பேர் மேட்டூரில் எஸ்டி சர்டிஃபிகேட் வேணும்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஆய்வு பண்ணி அந்த அந்த சமுதாயத்தை கொடுன்னு சொல்லி அந்த தொகுதியில் கேட்டிருக்கோம். மேட்டூர் வருவாய்த்துறை இன்னும் செவிசாய்க்கல. அதே மாதிரி ரெண்டாயிரம் பேர் லம்பாடி சமுதாயம் மேட்டூரில் இருக்காங்க, மலைவாழ் மக்கள். அவர்களுக்கு எஸ்டி சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு சொல்லி கேட்குறோம். பின்தங்கி இருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் வாழ்கிறாங்க. எங்கள் ஐயா கேட்குறாங்க, வன்னியருக்கு மட்டும் கேட்கல. அந்த பட்டியலில் சேர்த்தனா இந்த இடஒதுக்கீடு வரும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதே போன்று டிராவல்ஸு, நான் டிராவல்ஸ் மேக்ஸி கேப்புன்னு நடத்துகிறாங்க. பன்னெண்டு ப்ளஸ் ஒன்று பன்னெண்டு ப்ளஸ் ஒன்று சீட்டுக்கு தான் தமிழ்நாடு அரசு டிரான்ஸ்போர்ட்டு அதிகாரி கொடுத்துருக்காங்க. ஆனால் கேரளா, ஆந்திரா, கர்நாடகாவில் நம்மளுடைய இந்த இருபது பேர் ஏற்றிட்டு போனால் ஒரு லட்சம் ரூபா அவங்க வந்து அபராதம் விதிக்கிறாங்க. அதை வந்து பத்து வருஷமாக அந்த அனுமதி கொடுக்கல. நம்மளுடைய போக்குவரத்து அமைச்சரை நாம் தான் நேற்று நம்ம அவங்களுடைய நம்மளோட நண்பர்கள் அந்த நிர்வாகிகளோடு போய் கேட்டோம். அமைச்சர் அவர்களே, நீங்கள் தமிழ்நாட்டில் பலாயிரம் மேக்ஸ் கேப் டிராவல்ஸ் இருக்குது, பன்னெண்டு ப்ளஸ் ஒன்று தான் அனுமதி கொடுத்துருக்கிறீங்க. வெளி மாநிலத்துக்கு இருபது பேர்த்த ஏற்றிட்டு போனால் ஒரு லட்ச ரூபா அபராதம் போடுறாங்க. அவங்க வாழ்வாதாரம் பாதிக்குது. அங்கே சங்கங்கள் வந்து கேட்டிருக்காங்க. அதனால் இருபது ப்ளஸ் ஒன்று இருபது ப்ளஸ் இருபது சீட்டு ப்ளஸ் ஒன்று அனுமதி வழங்கணும். இந்த ஆண்டு எந்த நிம்மதியும் இல்லாமல் இந்த டிராவல்ஸுக்கு வழங்கணும்னு சொல்லி அன்போடு நான் நிர்வாகத்தை தமிழ்நாடு அரசையும் நான் கேட்டுக்கிறேன். ரெண்டாவது, பவானி, தொப்பூர் டு பவானி மத்திய நெடுஞ்சாலைத்துறையில் விரிவாக்கம் பண்ண நூற்றி நாற்பத்தொம்பது கோடி. அதை விரிவாக்கம் பண்ண உடனே வெறும் பத்தடி விரிவாக்கம் பண்ணி நம்மளுடைய எருமப்பட்டி மேச்சேரியிலையும் நம்மளுடைய அம்மாப்பேட்டையிலையும் டோல்கேட் போடுறாங்க. சும்மா சாதாரண அஞ்சு அஞ்சு அடி உயர்த்தி அவங்க டோல்கேட் போடுறாங்க. அதை கட்டாயம் தமிழ்நாடு அரசு மத்திய அரசு சொல்லி அந்த டோல்கேட்டை எடுக்கணும். இல்லைன்னா பலாயிரம் கோயம்புத்தூர்லேருந்து வரவங்க அது மிகப்பெரிய கட்டண சுமை ஏற்படும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நெடுஞ்சாலைத்துறை சார்பில் பத்திரகாளியம்மன் கோயில் பெரிய கோயில், அதில் மேச்சேரி வழியாக அந்த ரோடு போகிறதுல அரை கிலோமீட்டர் கடப்பதற்கு நாற்பது நிமிஷம் ஆகுது போக்குவரத்து நெரிசல். மேச்சேரி சுற்றி புறவழிச்சாலை வேணும்னு சொல்லி நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மே பதினொன்றில் மகாபலிபுரத்தில் பெரிய மாநாடு, ஐம்பது லட்சம் பாட்டாளி மக்கள், இளைஞர்கள், நம்மளுடைய தொண்டர்கள்லாம் கூட போகிறாங்க. பல்வேறு கோரிக்கையை நாங்கள் ஐயாவும் சின்னையாவும் வைக்கிறாங்க. ஐம்பது லட்சம் பேர் கூடுறதை பார்த்துட்டு எங்களுடைய கோரிக்கையை இவ்வளோ மக்கள் அங்கே கூடுறாங்க, இவருடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த தானாகவே வந்து தமிழ்நாடு அரசு எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றணும், இல்லைன்னா அவங்களுடைய கோபத்துக்கு நீங்கள் ஆளாயிருவீங்கன்னு சொல்லி அவங்க கேட்குறோம். அப்போ தான் எங்களுடைய தயவு இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யாரும் ஆட்சி அமைக்க முடியாது. இதுதான் மாநாட்டுடைய நோக்கம். வன்னியர் முன்னேறணும், இந்த நாட்டினுடைய விவசாயிகள், காவேரி நடுவர் நீதிமன்றம், இதையெல்லாம் வலியுறுத்தி தொழிலாளர்கள் முன்னேற்றம், சுகாதார சீர்கேடு, கிராமத்தினுடைய சுகாதார வளர்ச்சி, இதையெல்லாம் வலியுறுத்தி மாநாடு நடக்கப் போகின்றது. எங்களுடைய வாழும் தெய்வம் மருத்துவர் ஐயாவும் இந்த மத்திய சுகாதாரத்துறையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்த அண்ணன் அன்புமணி அவர்களும் இந்த பேருரை ஆட்டப் போகிறார்கள். ஆகவே அந்த நிகழ்ச்சிக்கு போக்குவரத்து துறையில் அரசு பஸ்ஸு கேட்டுக்கிறோம். எல்லா நிகழ்ச்சியும் கொடுக்குறாங்க, இது வரைக்கும் கேட்டால் எங்களுக்கு கொடுக்கல. நாங்கள் என்ன சொல்கிறோம், எந்த ஊர்லேருந்து மாநாட்டுக்கு வருமோ அந்த கட்டணத்தை கட்டுறோம், எங்களுடைய பஸ்ஸை கொடுங்க. எல்லா மாநாட்டுக்கும் கொடுக்குறீங்க, எல்லா நிகழ்ச்சியும் கொடுக்குறீங்க, நாங்கள் கட்டணம் கொடுக்குறோம். எங்களுக்கு தமிழ்நாடு அரசு பஸ்ஸை நாங்கள் அந்த மாநாட்டுக்கு போவதற்கு வழங்க வேண்டும் என்று எங்களுடைய அண்ணன் ஜி கே மணி தலைமையில் நாங்கள் முதலமைச்சரையும் போக்குவரத்து துறை அமைச்சரையும் நாங்கள் கேட்டிருக்கிறோம். பாகுபாடு இல்லாமல் நீங்கள் அனுமதி வழங்கணும்னு சொல்லி எங்களுடைய துறை சார்பில் அன்போடு நம்ம கேட்டுக்கொள்கின்றோம். விதி நூற்றி பத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கோட்டை டு ஒட்னூர் இரநூத்தம்பது கோடி பாலம் அறிவித்தாங்க. அதை டிபிஆர் ரெடி பண்ணி இன்னும் அதை அறிவிக்கலை, அறிவிக்க வேணும்னு சொல்லி நான் உங்கள் வாயிலாக தமிழ்நாடு அரசை நான் எனது கோரிக்கையாகவும் என்னுடைய அழுத்தத்தையும் எங்கள் கட்சியினுடைய கொள்கையும் உங்களோடு உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.